வாயை மூடுங்க கம்ருதீன், உங்ககிட்ட 2 நாளாக நான் பேசல, எதுக்காக பேசல தெரியுமா? நீங்கள் இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி அவ சொன்னா அதை நிரூபிக்கிற மாதிரியே நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப மோசமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அரோரா அவர்கள் கம்ருதீன் அவர்களை வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. அதே போல் கம்ருதீன் அவர்களுக்கும் அரோரா அவர்களுக்கும் அதுக்கப்புறம் கம்ருதீன் அவர்களுக்கும் ஆதிரை அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்கு. அந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக கம்ருதீன் அவர்கள் வந்து அவருடைய லைஃப் ஸ்டோரியை வந்து சொல்லியிருப்பாப்புல. அப்படி சொல்லும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்ஸ் லவரை பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு லவர் இல்லை, 2 லவர். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் லவர் வந்து விட்டு போயிட்டு தான் சொல்லியிருப்பாப்புல. ரெண்டாவது லவரும் விட்டு போயிட்டாங்க, ப்ரொஃபஷன் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து என்னை பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சிரிச்சிட்டு ஒரு மாதிரி பண்ணியிருப்பாப்புல. அந்த நேரத்தில் ஆதிரை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இதெல்லாம் சொல்லாத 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 அப்படின்னு சொல்லி வாய்க்குள்ளேயே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கம்ருதீனை பார்த்து சைகை பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இருந்தாலும் கம்ருதீன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரை அவர்களுக்கு வந்து கம்ருதீன் அவர்களை முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட 2.5 வருஷமாக தெரிஞ்சிருக்கு. ஸோ அவருடைய லைஃப்பில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து ஆதிரைக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. சில பேர் வந்து என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, ஆதிரை தான் அந்த பொண்ணும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சந்தேகமும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாங்க. ஆனாலும் சபரி அவர்கள் வந்து இல்லை இல்லை அந்த பொண்ணு கிடையாது, வேற ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்புல. ஆனால் உண்மையாகவே கம்ருதீன் அவர்களை யாரை லவ் பண்ணாங்க அப்படின்றது சுத்தமாக தெரியல. பட் இருந்தாலும் ஆதிரைக்கு அந்த ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அரோரா சிங்க்லர் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இவன் இப்படி பட்டவன் தான், இந்த மாதிரி லவ் பண்ணுறவன் தான், மேபி கெட்டவன், இவன் ரொம்ப மோசமான ஆள் அப்படின்னு கூட வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி ஆதிரைக்கும் கம்ருதீனுக்கும் மிகப்பெரிய அளவில் சண்டைகள்லாம் வந்து போயிட்டுருக்கு. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காழ்ப்புணர்ச்சியில் கம்ருதீனை பற்றி ஆதிரை அவர்கள் வந்து அரோரா கிட்ட சொல்லியிருக்கலாம். ஸோ இந்த விஷயத்தை வந்து அரோரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க கம்ருதீன் கிட்ட. ஸோ அது வந்து மிகப்பெரிய அளவில் இப்போ பேசும் பொருளாக வந்து இருந்துட்டுருக்கு. ஸோ அது வந்து கம்ருதீனுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. குறிப்பாக வினோத் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கிட்ட இவ யார், என்னை பற்றி பேசுறதுக்கு இவ யார், இவளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்குறது. அதுக்கப்புறம் ஆதிரை கிட்டே உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, என்னை பற்றி உனக்கு 2.5 வருஷமாக தெரியும் அப்படிங்கிறதுனால நீ என்ன வேணாலும் பேசுவியா, என்ன வேணாலும் சொல்லுவியா அப்படிங்கிற மாதிரி கம்ருதீன் வந்து ஆதிரை கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, ஆதிரைக்கு வெளியே ஒரு லவ்வர் இருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் சொல்லிட்டா, என்னை பற்றி நீ சொல்லிட்ட, உன்னை பற்றி நான் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல, மிரட்டிட்டு இருக்காப்புல கம்ருதீன். ஸோ அந்த நேரத்தில் தான் அரோரா சிங்க்லர் வந்து உள்ளர வராங்க. வாயை மூடுடா வாயை மூடுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு உன்னை பற்றி அவர் 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தான், ஆனால் நான் 2 நாளே அவங்ககிட்ட வந்து பேசாமல் வந்து இருந்துட்டு இருக்கேன், ஏன் பேசாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சியா, ரீசன் என்னென்னா இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு காரணம் சொல்கிறாங்க. இப்படி பேசுறதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரியுது அந்த பொண்ணு சொன்னது சரிதான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரோரா சிங்க்லர் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அரோரா சிங்க்லர் வந்து மூட்டி விடுற மாதிரி வந்து இருக்குது. கம்ருதீன் ஆல்ரெடி ஃபயராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்டை போட்டுட்டு இருக்காப்புல, ஆதிரை மேலே செம்ம காண்டில் வந்து இருக்காங்க. அந்த நேரத்தில் போய் நீ இப்படிலாம் பண்ணுறதை பார்த்தா அவள் சொன்ன மாதிரி தான் இருக்கு போல அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கம்ருதீனுக்கு செம்ம கோவம் வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இதுக்கு முன்னாடியே வந்து அரோரா சிங்க்லர் வந்து இதே விஷயத்தை தான் வந்து பண்ணியிருந்தாங்க ரம்யா கிட்ட.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை கிட்ட, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பேர் என்ன வியானா கிட்ட, சுபிக்ஷா கிட்ட எல்லாம் ஒரு சண்டை வந்து வந்துச்சு இந்த வாரத்தில். ஸோ அந்த மாதிரி வந்து இவங்களே ஒரு விஷயத்தை வந்து ஓப்பன் அப் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் ஓப்பன் அப் பண்ணி அந்த பிரச்சனையை வந்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனையை இவங்களே ஷார்ட் அவுட் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது எங்கே போய் முடியுது அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. பட் கமருதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நேரங்கள் வந்து லூஸ் டாக் வந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதை தான் பண்ணிட்டு இருக்காப்புல. ஆதிரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசை பேசலாம், ஓகேவா? பிக் பாஸ் தான் பிக் பாஸ்க்குள்ளே பேசணும். அதுதான் கமருதீனும் சொல்கிறார். பிக் பாஸ்க்குள்ளே பேசு, வெளியே நடக்கக்கூடிய விஷயங்களை ஏன் இங்கே பேசுகிற அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறதெல்லாம் கரெக்டான ஒரு கேள்வி. பட் பொறுத்திருந்து பார்ப்போம். எபிசோட் பார்த்தா தான் யார் மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.